Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தேதி கேட்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும்.
இன்னும் ரெண்டு பத்து உங்களுக்கு வேண்டிய சொல்லுங்க.
இந்த தேதி உங்களுக்கு கேட்கும் போதே தெரியும், இன்னைக்கு காந்தியோட பிறந்த நாள் மற்றும் காமராஜர் பெருந்தலை காமராஜரோட நினைவு நாள் இன்னைக்கு. பாப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன் பார்த்துக்கோ. அது பெருந்தலைவர் காமராஜரோட நினைவு நாளும் இன்னைக்கு.
ஓகே ஓகே
இன்னைக்கு எல்லாரும் வந்து லீவ்ல இருப்பீங்க, ஓகேங்களா? இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டவுன் இருக்கிறதுக்கான பாசிபிள் வந்து நல்லாவே இருக்குங்க. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ்ல வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம் இருக்கும். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பது ரூபாயில வந்துட்டு ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. நேற்று கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்து இதுல இருந்து ஒரு நாற்பது ரூபா அப்படின்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து டு ப பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது எட்நூத்தி எழுபது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சில்வரில் வந்துட்டு சில்வர் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்று இல்லைன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு இல்லை நூற்றி அறுபதுல அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க.
ஓகே. ஊ
இதுதாங்க இன்னைக்கான அப்டேட்டு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு பத்து பைசா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஒரு நல்ல நியூஸ் தான்.
அதுக்குள்ளே அப்டேட்
அதனால என்ன ஆகும்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இறங்கும் போது இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகி கீழே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. அதனால தான் வந்து நான் சில்வரையும் வந்துட்டு நூற்றி அறுபது அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து ஐஎன்ஆர் வந்துட்டு ஸ்ட்ராங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போக்கி ரேஞ்சில் வந்து இதுதாங்க இருக்கு. சரிங்களா? அனைவருக்கும் இனி காந்தி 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 ஜெயந்தி ப்ளஸ் வந்துட்டு காமராஜர் நினைவு நாள், ஓகேங்களா? மறக்க முடியாது. ஏன்னா காமராஜர் தான் நம்மளை வந்துட்டு இந்த அளவுக்கு எஜுகேஷனை வந்துட்டு படிக்க வச்சதும் மூவ் பண்ணதும் எல்லாத்துக்கும் வந்து காமராஜர் தான் காரணம். நம்ம தமிழ்நாடு வந்து இப்போ ஒரு முன்னோக்கி ஸ்டெப் போயிட்டு இருக்குன்னா அது காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் கூட அடித்தளம் அடித்தளமும் ஒன்று கண்டிப்பாக, ஓகேங்களா? யூஎஸ் டாலர்ஸ் எவ்வளோ ப்ரோ? யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு மூவாயிரத்தி எட்நூத்தஞ்சு. இது will decrease future sir. ஆமாம், ஃபியூச்சரில் இறங்குமான்னு தெரில, பார்ப்போம். இப்போக்கி இறங்கியிருக்கு, பார்க்கலாங்க. இன்னும் எவ்வளோ இறங்கும்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ மார்க்கெட் வந்துட்டு அந்த ஏற்கனவே வச்ச ஹை இருக்குது பார்த்தீங்களா, மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, அந்த ஹையை வந்து பிரேக் பண்ணாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம். இப்போக்கி இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் ட்ரம்ப் தலைவன் என்ன வேணாலும் பண்ணலாம், ஒரு நிமிஷத்தில் அப்படியே மார்க்கெட் வந்து மாற்றிடுவாப்புல. அதனால வந்துட்டு நம்ம பார்த்து தான் முடிவு எடுக்க முடியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற வேண்டாம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணவே வேண்டாம். ஷேர் பண்ணல, எதுவுமே பண்ண வேண்டாம்.
உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.
வணக்கமா சொல்ல வேண்டாம். இஎஸ்பியோ நீ வேண்டாம்.